Lottery guessing தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்க்குறத முன்னாடி நம்ம வீடியோ மறக்காமல் லைக்கே பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அமுத்தி ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் உடனே உடனே வரும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கெஸிங் தான் நாம் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பாஞ்சாம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி எட்டு நம்ம அடிச்சிருக்காங்க. ஓகே, வாங்க நம்ம என்ன கொடுத்தான்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல் போர்டுக்கு நேற்று வந்து மூணு அல்லது எட்டாம் நம்பர் வந்து எடுத்திருந்தோம். இதில் வந்து நான் வந்து மார்க் பண்ணி கொடுத்துருப்பேன் எட்டாம் நம்பர் வரதுக்கு சான்சஸ் இருக்குன்னு பார்த்தா நம்ம வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஏ போர்டுக்கு எட்டு எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து மார்க் பண்ணதில் இன்றைக்கி வந்து சி போர்டுக்கு வந்து எட்டாம் நம்பர் போயிருச்சு. இல்லைன்னா ஒரு சூப்பராக வின்னிங்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் நீங்கள் டைப் பண்ணியிருந்தால் எட்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங்ஸ் கிடச்சிருக்கு. ஓகேவா? ஆல் போர்ட்லேயே நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எட்டு மூணு கொடுத்துருந்தோம். இதில் எட்டாம் நம்பர் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டாம் நம்பர் மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம். ஓகே, சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. ஓகே, வாங்க நம்ம வந்து பதினாறாம் தேதிக்கான கசிங்கை பார்க்கலாம். ஓகேவா? ஓகே மல்லி, நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வீக்லி சார்ட் வச்சு நம்ம ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். வியாழக்கிழமைக்கு நாளைக்கு வியாழக்கிழமைக்கான வீக்லி சார்ட் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் செல்ட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ஃபோர் டேஸ் செல்ட்டு எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பதுன்னு இருக்குது. அந்த அறுநூற்றி ஐம்பதை வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அறுநூற்றி ஐம்பதை போட்டுக்கிறோம். இதில் ரூட் ஆப்ஷனை வந்து த்ரீ டைம்ஸ் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு அறுநூற்றி நாற்பத்தி மூணு இருக்குது. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து புள்ளிக்கு முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு அல்லது ஒன்று, ஆறு அல்லது ஒன்று தான் நம்ம கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அறுநூற்றி ஐம்பது வச்சு அடிக்கல நமக்கு ஆறு அல்லது ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பர் நமக்கு சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் எழுநூற்றி பதினாறுன்னு இருக்குது. அந்த எழுநூற்றி பதினாறு வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா எழுநூற்றி பதினாறு ரூட் ஆப்ஷன் த்ரீ டைம்ஸ் போட்டுக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தி மூணு போட்டு அடிக்கலாம். நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழு அப்படின்னா ஒன்றுன்னு கிடச்சிருக்கு. ஏழு அல்லது ஒன்று தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து எழுநூற்றி பதினாறு வச்சு அடிக்கல நமக்கு ஏழு அல்லது ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி எழுபத்தி ஒம்போதுன்னு இருக்குது. அந்த எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எட்நூற்றி எழுபத்தொம்போது ரூட் ஆப்ஷன் த்ரீ டைம்ஸ் போட்டுக்கிறோம். இதில் அறுநூற்றி நாற்பத்தி மூணு போடல நமக்கு முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு அப்படின்னா ஒம்பது தான் நம்ம கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எட்நூற்றி எழுபத்தொம்போது வச்சு அடிக்கல நமக்கு நாலு அல்லது ஒம்போதாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தஞ்சி. இந்த நானூற்றி எழுபத்தஞ்சி வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம்.
பார்த்தீங்கன்னா வந்து நானூற்றி எழுபத்தஞ்சி ரூட் ஆப்ஷன் த்ரீ டைம்ஸ் போட்டு அறுநூற்றி நாற்பத்தி மூணு போடையில் நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது அல்லது ஜீரோ. ஓகே, ஒம்பது அல்லது ஜீரோ தான் நமக்கு கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து நானூற்றி எழுபத்தஞ்சி வச்சு அடிக்கல நமக்கு ஒம்பது அல்லது ஜீரோ வந்து கிடச்சிருக்கு. இதுலேருந்து ஒரு நம்பர்ஸ் வரதுக்கு சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஜீரோ கொஞ்சம் வரதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்து சேனல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம வந்து ஒரு ஃபோர் டேஸ் ரிசல்ட் நம்ம வந்து எடுத்தோம். என்ன போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது ஆறு, நமக்கு பி போர்டு ஏழு, அடுத்து நாலு. ஓகேவா? அதனால் பார்த்தீங்கன்னா நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பி போர்டு அண்ட் சி போர்டுக்கு தான் வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் வந்துச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஆல் போர்டு வந்துச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஜீரோ கொஞ்சம் அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகேவா? ஓகே மலே, அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெய்லி சார்ட் வச்சு ஒரு ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம த்ரீ டேஸ் மட்டும் ரிசல்ட் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த மெத்தட் வந்து த்ரீ டேஸ் தான் கரெக்டாக வேலை செய்யுது. அதனால் நம்ம தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ஆனால் ஃபோர் டேஸ் வச்சு மேட்ச் ஆகல. ஆனால் தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ் என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். ஓகேவா? பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாக போட்டுக்கிறோம். இதில் வந்து நம்ம எஸ்ஐஎன் ஆப்ஷன் போட்டு தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இதோட ஃபார்முலா நம்பர் எட்நூற்றி பதிமூணு போட்டுக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு முதல் கூடிய நம்பர்ஸ் நோட் பண்ணிக்கிறோம். இதில் கிடைச்ச நம்பர் ஏழு அல்லது ஒன்றுன்னு கிடச்சிருக்கு. ஏழு அல்லது ஒன்று தான் நம்ம கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வச்சு அடிக்கல நமக்கு ஏழு அல்லது ஒன்றாம் நம்பர் கிடச்சிருக்கு. இதில் ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்த நாள் ரிசல்ட் எழுநூற்றி நாற்பதுன்னு இருக்குது. எழுநூற்றி நாற்பதை வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பது எஸ்என் ஆப்ஷன் எட்நூற்றி பதிமூணு போட்டு அடிக்கல நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பது அப்படின்னா எட்டு, ஒம்பது அல்லது எட்டு தான் நம்ம கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பது வச்சு அடிக்கல நமக்கு ஒம்பது அப்படின்னா எட்டாம் நம்பர் வந்து கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ஓகே, அடுத்த நாள் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி எட்டு. இந்த நானூற்றி ஐம்பத்தி எட்டை வச்சு நம்ம அடுத்த நாளுக்கான ஆல் போர்டு என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம். பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி எட்டு எஸ்என் ஆப்ஷன் எட்நூற்றி பதிமூணு போட்டு அடிக்கல நமக்கு பார்த்தீங்கன்னா முதல் கூடிய ரெண்டு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு அப்படின்னா ஏழு. ஓகேவா? மூணு அல்லது ஏழு தான் நம்ம கிடைச்ச அடுத்த நாளுக்கான ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ். ஓகேவா? பார்த்தீங்கன்னா வந்து நானூற்றி ஐம்பத்தெட்டு வச்சு அடிக்கல நமக்கு மூணு அல்லது ஏழாம் நம்பர் கிடச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா எந்த போர்டு வரலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வச்சு அடிக்கையில் நமக்கு ஏழாம் நம்பர், அடுத்து நமக்கு எட்டாம் number A board and C போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஓகே, நாளை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கு பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏ போர்டுக்கு மூணாம் நம்பர் அல்லது சி போர்டுக்கு ஏழாம் நம்பர் இந்த மாதிரி வரதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கண்டிப்பாக ஒத்து வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ஓகே மல்லி, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு வந்து ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மொதல் வீக்லி செட்டில் ஒம்பது ஜீரோ எடுத்திருந்தோம். இதில் வந்து நான் வந்து கொடுக்கக்கூடிய நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது ஏழு, ஜீரோ அல்லது ஏழு தான் நான் வந்து இன்றைக்கி வந்து கொடுக்குறேன். ஏன்னா இதுலேருந்து ஒரு நம்பர்ஸ் கம்பல்சரி நாளைக்கு வரதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. ஓகே, இது வந்தால் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அண்ட் சி போர்டுக்கு வரதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா?
பாதி நம்ம வந்து ஏபிபிசிசி வந்து நம்ம நாலு நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போது ஜீரோ ஏழு எழுபது முப்பத்தொம்போது தொண்ணூற்றி மூணு முப்பது ஜீரோ மூணு நம்ம நாலு நம்பர்ஸ் மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த நம்பர்ஸ்லாம் உங்கள் கணிப்பில் ஒத்து வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? நாளை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நம்பர்ஸ் கொஞ்சம் நல்லா தான் எடுத்து வந்திருக்கேன். உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆச்சுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளை நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா டிஆர் பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்கிற மாதிரி தான் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கப்பல புக்கிங் நம்பர்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தொன்று இருபத்தொம்போது எண்பத்தெட்டு பன்னெண்டு தொண்ணூத்தாறு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் டீட்டெயில்ஸ்னு வந்து சென்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து புக்கிங் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. வின்னிங் அமௌண்ட்டும் மர மணி நேரத்தில் கொடுத்துருவாங்க. நம்பிக்கையான ஒருத்தர் தான். நீங்கள் நம்பர் வைக்கும் போது கடைசி பத்து நிமிஷம் முன்னாடியே வந்து நீங்கள் நம்பர் வச்சுங்க. நம்ம சேனல் பண்ண சொன்னால் ஆஃபர்லாம் கொடுத்துட்ருக்காங்க. ஓகே மேடம், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பட்டன் அமைத்து வச்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகேவா? கூடிய சீக்கிரத்தில் நம்ம வந்து சொல்லி வந்து நம்பர்ஸ் கொடுப்போம். ஓகேவா? அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக விளையாடுங்க. மேக்ஸிமம் நம்ம ஆல் போர்டு மெயினாக வந்து ஸ்ட்ராங் பண்ணி தான் கொண்டு வந்துடுவேன். ஓகேவா? ஓகே மேடம், மீண்டும் நாளைக்கான சிறப்பான கெஸ்ஸிங்கில் சந்திப்போம்.